வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோகிணி ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா தன்னோட அழகுனாலையும் திறமைகள்னாலையும் மற்றவங்களை எளிதில் கவரக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா மென்மையான குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. எதிலையும் சுயமாக சிந்திக்கக்கூடிய நபர்கள் இவங்க. பாசம் அதிகமாக உள்ள நபர்களாகவும் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அதே போல நேர்மையானவங்கன்னு சொல்லலாம். சீக்கிரத்துல பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சிறந்த கற்பனை வளம் படைச்சவங்கன்னு சொல்லலாம். சில சமயங்கள்ல மன சிக்கல்களும் சஞ்சலங்களும் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இவங்களுக்கு இருக்கு. கடினமாக உழைக்கக்கூடிய திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சகிப்புத்தன்மைங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. நல்ல மனம் படைச்சவங்கன்னு கூட சொல்லலாம். பாரம்பரியமான சிந்தனைகளை கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா குடும்ப நபரின் பாரம்பரியமான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வருவாங்க. நவீனத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் பெற்றவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி அதில் பார்த்தீங்கன்னா முழு அர்ப்பணிப்போடு செயல்படக்கூடிய நபர்கள் இவங்க. இவங்களோட வாழ்க்கை ஏற்ற இறக்கமாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. சில டைம்ல பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பண வரவுகள் அதிகமாகவே இருக்கும். சில டைம்ல பார்த்தீங்கன்னா கடன் சுமையும் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. மற்றவங்களை வசீகரிக்கிற தோற்றம் உள்ளவங்களாகவும் இந்த நட்சத்திரக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. திரைத்துறையில பார்த்தீங்கன்னா பெரிய கலைஞராக வர்றதுக்கு இவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். இவங்களோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால சினிமா துறையில் முன்னேற்றம்ங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அரசு துறையிலையும் பெரிய முன்னேற்றம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம் மற்றும் சமுதாய நியாயத்துக்காக பாடுபட கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா திறமையான சிற்பியாகவும் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. கலைத்துறையில ஞானம் பெற்றவங்களாக இருப்பாங்க.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா நடனம் மற்றும் இசைத்துறையில் பேர் மிக்க நபர்களாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா திரைத்துறையில் இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். இயக்குனராக வர்றதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் rohini natchathiram மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கலையில் நிறைய ஆர்வம் பெற்றவங்களாக இருப்பாங்க. போட்டிகளில் கலந்து கொள்கிற பாக்கியம் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். போட்டிகளில் பார்த்தீங்கன்னா பரிசு அதிகமாகவே இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிர்வாக திறமை குறைவாக இருந்தாலும் பெரிய தொழில் அதிபராக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகளும் இவங்களுக்கு கிடைக்கும். தொழிலாளர்களை பார்த்தீங்கன்னா சமாளிக்கிற திறமை இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. கதை, கட்டுரை, நாடகம் ஆகியவற்றில் எழுதுவராக இவங்க வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா உணவு விடுதி, இல்லைன்னா ரெஸ்டாரண்ட்டு, லாட்ஜு, அப்புறம் பால் பண்ணை மற்றும் கரும்பு சம்மந்தப்பட்ட துறையில் பெரிய ஆளாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் இவங்களோட திறமை அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் இவங்களுக்கு அதிக நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்தும் போகும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. குடும்பத்துக்கு எப்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. குடும்பத்துல சண்டைகள் வந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க மற்றவங்க கிட்ட எளிதாக பேசி சமாளிச்சிருவாங்க. நினைத்ததை நினைத்தபடி அடையக்கூடிய ஆற்றல் இவங்க அதிகமாகவே பெற்றிருப்பாங்க. செல்வமும் செல்வாக்கும் நிறைந்தவராக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் இவங்களுக்கு கை கூடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. பிள்ளைகளுக்கு அதிக சுதந்திரத்தை கொடுக்கக்கூடிய நபர்கள் இவங்க. அதே போக சுபபோக வாழ்க்கையை விரும்புவதில் இவங்க அதிக நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சில ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனமும் கொண்டவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் வர்றதுக்கு கண்டிப்பாகவே இவங்களுக்கு உண்டு. பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நன்மையாக இருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் தான் வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கண், மூக்கு, தொண்டை பிரச்சனை, மூட்டு வலி இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு நீங்குன்னு சொல்லலாம். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனின் அவதாரம்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திர அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன், ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அதே போல இவங்களுக்கு உயர் மனம் படைச்சவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி பண்ணும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இவங்களுக்கு இயற்கையை அதிகமாகவே பிடிக்கும்னு சொல்லலாம். அப்புறம் இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதையும் சீக்கிரத்திலே கற்றுக்கொள்ளும் வல்லவராக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. பெரிய பதவிகள் இவங்களுக்கு கிடைக்கும். அன்பு கொண்டவங்களாக இருப்பாங்க.
சுய மரியாதையை விரும்பக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. சுதந்திரத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மொழிகள் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் இவங்க அதிகமாகவே கொடுப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பசித்தவருக்கு உணவளிப்பதில் இவங்க சிறந்த நபர்களாக இருப்பாங்க. வருங்காலத்தையே முன்கூட்டியே கணிக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. பெண்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துட்டு வருவாங்க. பெண்களுக்கு உண்டான மரியாதையை இவங்க எப்பவுமே வழங்குவாங்கன்னு சொல்லலாம். தங்க ஆபரணத்துக்கும் உயர் ரத்தனங்களையும் அணியக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்களை அனுசரித்து செல்றதுல சிறந்த நபர்கள். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சாதகமாகவே நடந்து கொள்வாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா பேச்சாற்றலை விட செயலாற்றல் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்க அதிகமாகவே பேச மாட்டாங்க. செயலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. சிறந்த படைப்பாற்றல் திறன், கற்பனை வளமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. மன சஞ்சலங்கள் இருக்கிறக்கும் அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கு. ஆடம்பர வாழ்க்கையை விரும்பக்கூடிய நபர்கள், பொறுமையாக இருக்கக்கூடிய நபர்களும் இவங்க. கடுமையான உழைப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களோட படைப்பாற்றலும் புத்திசாலித்தனத்தையும் கலந்து பார்த்தீங்கன்னா வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவாங்கன்னு சொல்லலாம். சகிப்புத்தன்மையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. பிறருக்கு தன்னால் முடிந்த அளவுக்கு உதவிங்கிறது இவங்க செய்வாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொருளை கொடுத்து கூட இவங்க அதிகமாக உதவி செய்யும் நபர்களாக இருப்பாங்க. பாரம்பரியமான விஷயங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துட்டு வருவாங்க. இவங்களோட மனதில் பார்த்தீங்கன்னா வஞ்சம் என்னைக்குமே இருக்காதுன்னு சொல்லலாம். எல்லா விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகிறதுனால இவங்க உயர் பதவிகள் அடையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்களோட பாராட்டுகள் இவங்களுக்கு என்னைக்குமே கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அப்புறம் rohini natchathiram முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் பெற்றவங்களாக இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா மேசராசியில வரும். சுபபோகங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. தான தர்மம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்துகிட்டு இருப்பாங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா மன போராட்டத்துடன் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கும் யோகம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். இவங்க பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. வாழ்க்கை துணைவிக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்குற நபர்களாக இருப்பாங்க. காவல்துறை, இராணுவம் இது போன்ற விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆர்வம் கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் rohini natchathiram ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அதிபதியாக வருவார். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செல்வத்துக்கு குறைவே இருக்காதுன்னு சொல்லலாம். சொகுசான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா கலங்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். எவ்வளோ பெரிய கஷ்டங்களை வந்தாலும் அந்த விஷயங்களை எதிர்நோக்கி இவங்க சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அழகிய தோற்றம் பெற்றவங்களாக இருப்பாங்க. உடல் அமைப்பு இவங்களுக்கு சீராக இருக்கும்.
மற்றவங்களை கவரக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். சாந்தமான குணம் பெற்றவங்களாக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு. வேலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தர்ம சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. இரக்க குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. பொது நலத்தை ஈடுபடுற நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இவங்களுக்கு இருக்கு. விரும்பியதை கிடைக்கலைனாலும் சரி இவங்க துன்பம் அடையவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். rohini natchathiram மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் அம்சம் பெற்றவங்களாக இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இயல்பாகவே சிறந்த சிந்தனை ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். புத்திசாலித்தனமும் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சிறந்த கல்விமானாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா கணித அறிவியல் துறையில மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஓவியம், சிற்பம், நடனம், இசை ஆகிய கலைகள்லையும் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா இந்த கலைகளில் நிபுணராக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு. பேர்மிக்க நபர்களாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதே போல ஓவியம், சிற்பம், நடனம், இசை விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா புகழடையக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. சம்பாதிக்கிற தன்மையும் இந்த விஷயங்கள அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். நடுத்தர வயதில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு யோகம் அதிகமாகவே இருக்கும். rohini natchathiram நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அதிபதியாக வருவார். நிதானமான மனப்பான்மையை கொண்டவங்களாக இருப்பாங்க. என்ன விரும்புகிறாங்களோ அதையே அடையக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. விடாமுயற்சி கொண்டவங்களாக இருப்பாங்க. குடும்ப பற்றுள்ளவர்களாக இருப்பாங்க. எதையும் பொறுமையாக சிந்திக்கும் குணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஆன்மீக சார்ந்த விஷயங்களா அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அரிசி, மருந்து, மீன் தொடர்பான தொழில மிகப்பெரிய செல்வத்தை ஈட்டக்கூடிய நபர்கள் இவங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அரசியல் துறையில பெரிய ஆளாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது சார்ந்த விஷயங்கள்ல பதவி உயர்வுகள் இவங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்றதுனால மிகப்பெரிய புகழ் அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த rohini natchathiram நாலாம் பாதத்துக்கு உண்டுன்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்க வாழ்க்கையில அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்க சுயஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்க. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.